அதாவது வந்து இப்போது வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் எப்படி இருக்குன்னு கேட்டாலே உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு ஒரிஜினல் புலி கூட பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு இந்த மீடியா ப்ரெஸ்ஸஸ் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வீட்டில் என் ஒய்ஃப் வந்து தோசை ஊற்றான்னு கேட்டால் கூட ஆமாம்மா உண்மையிலே ஒரு ஒரிஜினல் புலி கூட தான் பண்ணியிருக்கேன் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஆமாம், நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்து கொடுத்து முதல்ல வந்து மீடியா ஊடகம் எல்லார பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி, மாலை வணக்கம். அதே போல் என்னுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக தம்பிக்காக நான் வருவேன்டா அப்படின்னு சொன்ன சூரிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அப்புறம் வந்து என்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ண தாம்சன் சார், ஆமாம், நான் இந்த நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா அது காரணம் தாம்சன் சார் தான். என்னுடைய நண்பன் உதயராஜ் இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், என் நண்பன் மூலியமாக தான் வந்து அண்ணனை போய் நான் சந்தித்து அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு இன்றைக்கி நான் அந்த மாதிரி வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி என்னென்னா, இதே க பிரசாத் ஸ்டூடியோவில் காவிரி தெரு ஆப்போசிட்டில் நான் ஒரு வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன். அதையும் அதை அந்த காவிரி தெருவில் அப்படின்னா முத்துலட்சுமி ஹோட்டலில் அதை நான் இலை எடுத்துகிட்டு இருந்தேன், ஹோட்டலில் வேலை செஞ்சேன். ஸோ இன்றைக்கி பிரசாத் லேபுக்கு வெளில லாரியெலாம் நிறுத்தி, ஏன்னா க்ரீஸ் அடிக்க அங்கே இடம் கிடையாது, வெளியில தான் க்ரீஸ்லாம் அடிச்சிருக்கேன் லாரிக்கு. இன்றைக்கி என்னுடைய படம் ஒரு பேனரில் வச்சு, ஆனால் நீங்கள் தான் இதில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு சுரேஷ் சார் வந்து என்கிட்ட கதை சொன்னப்போ, தம்பி உங்களை வந்து இதை குக் வித் கோமாலாம் பார்த்துருக்கேன், என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க. சூப்பர், நீங்கள் வந்து ஒரு ஒரிஜினல் புலி கூட படம் பண்ணுறீங்கப்பா அப்படின்னாங்க. ஆ சரி சார் பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு. அப்புறம் வந்து யுவன் சார் மியூசிக் சொன்னாங்க. சரி சார் பண்ணல சார், எப்போ சார் போகலாம் சார் அப்படின்னு. இல்லை ஒரு ஒன் இயர் ஆகும் தம்பி, வெயிட் பண்ண இன்னும் புலி கிடைக்கலன்னாரு. சரின்னு சொல்லிட்டு புலியெல்லாம் போய் பார்த்துருக்கிட்டு வந்துட்டாப்புல. வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணாரு, தம்பி புலி கிடச்சிருச்சுப்பா வாப்பா போகலாம் அப்படின்னாப்புல. சரி அங்கே போனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டோம். அங்கே ஒரு ஆறு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தக்கட்டாயனம் தட்டும் டூம் டோய் தை தட்டு திரு தட்டு தட்டு தென் மத்தோயான. நான் அப்படியே ஒன் சைடு பேக்கை மாட்டுன்னு போயிட்டு உட்காந்து, என்னம்மா ஏதோ பேசிக்கிறாங்களே என்னது அப்படின்னா, ஒன்றும் இல்லை தம்பி, ஏதோ புலி கூட ஏதோ ஒரு தம்பி நடிக்க வந்திருக்கானா, ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குது, இந்த இன்சூரன்ஸ்லாம் எப்படி போடணுன்றது பேசிகிட்டு இருக்காங்க. ஆ என்ன புரியலண்ணே யார் அப்படின்னு இவர் அங்கே பேசாம இரு, புலி கிடச்சிச்சு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உண்மையிலே வந்து சூப்பரான புலி கிடச்சிருக்கு தம்பி, வேற லெவலில் பண்ணுறேன்னு. இவர் வெளியே அந்த கேட் இருக்குல்ல, அது வெளியில் வச்சுட்டு கேமராலாம் வச்சுட்டு நின்றுவாப்புல. ஆ பாலகா மெல்லமா புலி மேலே படு, ஆ புலி மூஞ்ச பாரு தம்பி பாருப்பா. ஏங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் நான் பாக்குறேங்க, அது என்னைய பார்த்து ரொம்ப பயமா இருக்கு இருங்க அப்படின்னு ஹீரோயினி எல்லாம் இது பண்ணுவாப்புல. ஆ அப்படியே பிச்சுட்டு மெல்லமா போட்டு அப்படியே புலி மேல பத்திரமா மூணு பேரும் பாடுங்க. இதுல புலிக்கு இதுல வந்து மாண்டேஜ் சீன்லாம் எடுக்குது, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்துருவாங்க. ஆ அண்ணா இன்னைக்கு புலிக்கு பல்லு விலைக்கு ஒரு புரியலப்பா, என்னது யார் சொன்னது? டைரக்டர் சார் சொல்லுங்க, புலிக்கு பல்லு விலைக்கு கொடுக்குமா சீனுங்க. தம்பி புலி வந்து காட்டுல இருக்கு, பல்லுலாம் விளக்காது, அதனால நீ வேற ஏதாவது பண்ணுங்கன்னா பல்லு விளக்க வேணாம்னா கேக் ஊட்டி விடுற மாதிரி இருக்கணும். சூப்பர்ப்பா நைஸ்பா அப்படின்னு அவர் சொல்றாங்க. எல்லாரும் வந்து உண்மையே பயந்து பயந்து தான் பண்ணாங்கன்ட்டு. உண்மையிலே பயம் எங்களுக்கு தான் இருந்தது. ஏன்னா புலி வாயை திறந்தாலே நானும் ஹீரோயின் உள்ளே போயிட்டு வெளில வரும், அந்த அளவு தான் வந்து புலி வந்து எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ப்ரொடியூசர்லாம் வந்து நீங்களாம் ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி கேட்கவே இல்லைல்ல. வந்து கேட்டுட்டு என்ன சொன்னீங்க? இல்லை உண்மையிலே டெய்லியும் கேட்போம், படம் முடிஞ்சுச்சா கேட்போம், ஆ சூப்பராக முடிஞ்சிருச்சு, நல்லா இருந்தா கேட்பீங்க. புகழ் முடிஞ்சானா இருந்தானா ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? கேட்டது கிடையாது இல்லை. ஏன் அதே போல் ப்ரொடியூசருங்களாம் வந்து சொல்லி ஆகணும், ஷூட்டிங்கு வந்தால் தானே ஷூட்டிங் எப்போ காசு கேட்டாலும் ஆ தம்பி போட்டு விட்டம்பா கார்த்திட்டு இருக்கானே அப்படின்னா இவர் ஒன் சைடு மா பேக் மாட்டிக்கிட்டு அழகா ஜாலி, ஆ தம்பி போலாமா ஷூட் ரெடி, வாங்க ஒன் சைடு பார்க்கலாம், ஆ சரி பத்திரம் பத்திரம் பேக் பத்திரம் அப்படின்னு எங்கள் பணம் போட்டாங்க, நேற்று நைட்டு போட்டாங்க, காலைல ஷூட்டு. அவங்க கேட்குறப்பெல்லாம் பணத்தை மட்டும் போடுவாங்க. ஷூட்டிங் வந்தால ஒரே ஒரு நாள் வந்து கிளைமேக்ஸுக்கு வந்தாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் இவங்க தான் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு. அது மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து எனக்காக, ஏன்னா யார்ட்டையா போய் நான் ஒரு பத்தாயிரம் கேட்டால் கூட எப்போ திருப்பி தருவேன்னு கேட்பாங்க. என்னை நம்பி வந்து இவ்வளோ பணத்தை போட்டு ஹெல்ப் பண்ண ரொம்ப thank you producer சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் டைரக்டர் சாருக்கும் அது நன்றி தான். ஏன்னா வந்து யுவன் சார் இதில் இருக்கார், புலி இருக்குன்னாப்புல ரெண்டுமே இதில் இருக்குது, ஒரிஜினல்னாப்புல ஒரிஜினல் தான் பண்ணியிருக்கோம். ஸோ டைரக்டர் சாருக்கும் ரொம்ப thank you so much. அதே போல் ஹீரோயின் ஷெரீனும் நானும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டில். ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். கெமிஸ்ட்ரி என்னது? அதான் சார், அதான் சார், அதான் நீங்கள் வராங்க சார், உள்ளே வராங்க சார், நீங்கள் நீங்கள் தயவுசெய்து வராங்க. பின்னாடி இருந்து ஏதாவது ஒன்று எழுதின்னு வந்துடுறா போல் நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. உண்மையிலே ரெண்டு பேருக்குமே வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். அவங்க பேசுறது எனக்கு புரியாது, நான் பேசுறது அவங்களுக்கு புரியாது. ரெண்டு பேரும் அப்படி ஒரு சூப்பராக பண்ணியிருந்தோம். உண்மையிலே thank you so much Sherin. நம்ம ஏன்னா நிறைய ஹீரோயினுக்குலாம் நானே இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏய் சூப்பர், யார் ஹீரோ? நாங்கள் இல்லை நான் தான் பண்ணுறேன்னு. ஆ ஓகே இதோ வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் நம்பர் பிளாக்ல இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்காக வந்து இல்லை நான் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரியை நரேட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை கேட்டுட்டு இந்த ஸ்டோரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நடித்த ஷெரீனுக்காக thank you so much, super. அப்புறம் வந்து விஜய் இதில் வந்து வில்லனா பண்ணியிருக்காப்புல. அவர் கேட்பாப்புல, அவர் வந்து அவர் நின்னாப்புல நான் அவருக்கு ஷூக்கு சாக்ஸ் மாட்டுற மாதிரி தான் இருப்பேன். அவர் கேட்பாப்புல, அண்ணா ஓகே தானே அண்ணா? என்ன என்ன என் அண்ணன் தயவு செய்து கூப்பிடாதீங்க, ஏன்னா அவர் உட்காந்து உட்காந்து ஒரு பதினஞ்சு முட்டை சிக்கனை பிடிச்சி கிழிச்சின்னு கிடாப்பாப்புல சாப்பிட்டு இருப்பாப்புல. என்னென்ன எப்படின்னா, இல்லைப்பா இதுதான் என்னோட இது டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுருப்பாப்புல.
சூப்பராக பண்ணாப்புல. அஷ்டு அஷ்டு கேட்பாப்புல, வலிச்சுதா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வலி இல்லை இல்லைங்க, வலி இல்லைங்க, வலி இல்லை, நீங்கள் அடிங்கன்னு. ஓகே நான் வலிச்சா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. இப்போ லைட்டாக வலிச்சு பார்க்கணும், சரி நான் மறுபடியும் வலிச்சா சொல்லுங்களான்னு சொல்லிட்டு அந்த கட்டையை உரி உருவி அடிப்பாப்புல. சூப்பர், சூப்பராக பண்ணிருக்கீங்க தலைவா. அதில் வேறு லெவலில் வந்திருக்கு. Super, thank you. Asif editor, thank you so much. ஆமாம், நமக்காக வந்து உட்காந்து உட்காந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு பாவம் இன்றைக்கி அவருக்கு பாவம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது, அவரால் பேச முடியல. ஆனால் வந்து படம் அவர் மூலியமாக பேசுன்றதை நம்புகிறேன். Super, thank you. அப்புறம் வந்து ராதிகா மேடம், இவங்களை வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு ஆறு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு ஒரு படத்தில் வந்து சும்மா நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து சுற்றிட்டு இருப்பேன். அப்போ வா வா பண்ணிட்டு ஜாலியாக வல இது பண்ணிட்டு இருப்போம். குழந்தைன்னு சொன்னது அதுதான். ஏன்னா சுற்றி சுற்றி ஒரு அக்கா ஏதாச்சும் எங்கேயாச்சும் என்னை நிற்க வைங்க, நான் தெரியறேன்னா பார்க்குறேன், தெரியறேன்னா பார்க்குறேன். அப்புறம் டான்ஸ் ஆர்ப்பில் நடுவில் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வராங்கன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவங்க இல்லை சொன்ன உடனே, ஏன்னா லாஸ்ட் டைமில் தான் சுரேஷ் சார் சொன்னார் இந்த மாதிரி மாஸ்டர் இந்த மாதிரி வரைக்கணும்னு சொல்லிட்டு. மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர். அதே போல் ஃபைட் மாஸ்டர், எந்த சீனாக இருந்தாலும் அந்த ஓடி வருது, நீங்கள் வாங்க, எப்படி வரீங்களோ நாங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் எந்த உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு நான் எப்படியோ நான் சேஃபாக உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க. அந்த மரம் உடச்சிட்டு உடையிற சீன்லாம் வந்து அவர் சொல்லி ஞாபகம் இருக்கா மாஸ்டர்? ஆ சரி, அந்த ஆமாம் மரத்தெல்லாம் வந்து சும்மா அப்படியே ஜாலியாக நீங்கள் விழுங்க, ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரிஜினல் கண்டிப்பாக நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much. மெயினாக இந்த படத்தில் வந்து யுவன் சார், ஏன்னா என்கிட்ட புலின்னு சொன்னப்போ கூட ஐயோ அப்படின்ற ஒரு இது இருந்தது. பட் வந்து YUVAN SHAKAR RAJA sir music அப்படின்னு சொன்ன உடனே என்னடா இது நமக்கு பண்ணுவாங்களா, ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஷூட்டுன்னு சொன்னார். எனக்கு நான் குக்கு துக்கமால அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுற வரையுமே எனக்கு வந்து யுவன் சார் தான் மியூசிக் போடுவாரா, இல்லை ஒரு சும்மா ஜாலியாக ஃப்ரெண்டுன்னு சொன்னாப்லே, இருபத்தஞ்சி வருஷம் சும்மா சொல்கிறாப்லையா, இதில் வந்து வருமா அப்படின்னா. அப்புறம் அந்த போஸ்டர் வந்து அதில் YUVAN SHAKAR RAJA மியூசிக் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு உயிர் வந்தது. ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா வந்து அவர் வந்து இன்றைக்கி தலை, தளபதி, இன்னும் எவ்வளோ லெஜண்ட், எல்லாருக்குமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் மியூசிக் போட்டுட்ருக்காரு. இப்போ புதுசாக ஒரு சேனல்லேருந்து வரோம், வளர்ந்து வரோம், அவனுக்கும் கண்டிப்பாக நம்ம ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வர எல்லாருக்குமே அவர் பண்ணுறது வந்து மிகப்பெரிய விஷயம். அவருக்கு நான் வந்து எவ்வளோ நன்றி சொல்ல, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவரால் இன்னைக்கு வர முடியல. கண்டிப்பாக சார் நீங்கள் வரலனாலும் இந்த இடத்துல நீங்கள் தான் விழாநாயகன். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம் sir. Thank you so much. அதே போல் கார்த்தி அண்ணன், ஒரு ஒரு சுரேஷ் சார் சொன்னார், அவர் அவர் கொஞ்சம் கால் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் ஏறி மேலே போகிறதுக்குள்ளே மலைக்கு மேலே உச்சியில் நின்றுட்டு வாங்க வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேக் மாட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஷூட் தானே. அப்போ நீங்கள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வந்துருங்க, ஒரு அஞ்சு இன்டர்வியூ இருக்காங்க, அந்த அஞ்சு இன்டர்வியூ முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்கள் ஆறு மணிக்கு இங்கே கிளம்புனா நீங்கள் நேராக கோவளத்துக்கு ஆறு அஞ்சுக்கெல்லாம் போயிடுவீங்க, நீங்கள் ஒரு ஷூட் பண்ணிடலான்னு. உண்மையிலே கிடைக்கிற கேப்பெல்லாம் இன்டர்வியூ கொடுத்து ஒரு நல்ல மனிதர் இந்த படத்துக்காக உண்மையிலே உழைச்சிருக்காரு. இப்போ உள்ளே வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நேராக உள்ளே வாங்க. இருபத்தாறு இன்டர்வியூ இருக்குது, அதை முடிச்சுட்டு நேராக உள்ளே வந்துட்டீங்கன்னா நேராக ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணலாம்னு சொன்னார். உண்மையிலேயே வந்து இந்த படத்துக்காக நீங்கள் உழைச்சதுக்கு வந்து thank you so much அண்ணா, ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு டைரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒரு வல்கரான டைலாக்கோ ஒரு வல்கரான சீனோ எதுவுமே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே ஒரு எல்லாருமே போயிட்டு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பிரிட்டானியா பிஸ்கெட்டு, இந்த மிச்சர் பாக்கெட்லாம் கொடுத்து அம்மா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்து ஓரமாக ஸ்கூலில் அனுப்பிச்சி விடுவாங்க. அப்போல்லாம் இந்த காட்ஸில்லா, அனகோண்டா அந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் ஸ்கூல்லலாம் வந்து ஒரு தமிழ் படம் மிஸ்டர் ஜூ கீப்பர்னு ஒரு படம் வந்திருக்கு. ஒரு தமிழ்நாட்டில் இருந்த பையன் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக எல்லா ஸ்கூல்லையுமே வந்து இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். உண்மையால ஒரு அன்பு காட்டினா மிருகம் கூட நம்மள்ட்ட அன்பாக பழகுன்ற ஒரு விஷயத்த காமிச்சு வந்து எனக்கும் ஒரு ஹீரோயின் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு விட்டதுக்கு thank you so much. அப்புறம் என் நண்பன் உதயா, மோகன், கோகுல், மணி, நானும் மணியும் தான் ஆக்சுவலாக இந்த கதையை கேட்டோம். கேட்டுட்டு மச்சான் இது கண்டிப்பாக உனக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னான். இன்னும் என்னை வந்து விஜய் விஜய் டிவி இனிமேல் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே இது பண்ணிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் என்னுடைய மனைவிக்கு நன்றி. எங்கள் அப்பா அம்மா எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என் ஒய்ஃப் தான் வந்து எனக்கு எல்லாமே இன்னை வரையுமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து எனக்கு வந்து நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எவ்வளோ சோகத்தில் இருந்தாலும் அதெல்லாம் ஏங்க நீங்கள் இது புகழே இல்லைங்க, புகழ்னு நீங்கள் கலகலன்னு இருக்கணும், வீட்டில் எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு ஜாலியாக இருக்கணும், அதுதான் புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இன்றைக்குமே பேக் போனாக இருக்கிறது அவங்க தான். Thank you so much Bency, love you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறுபடியும் வந்து நான் சூரியனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much அண்ணா. எனக்காக நான் கேட்டோன்னே இல்லை என் தம்பிக்காக நான் விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு, ஏன்னா நான் அண்ணன் ஊருக்கு நான் கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து வீட்டில் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ சேது அண்ணன் வந்திருந்தார். சேது வந்து எல்லாம் ஃபோட்டோ எடுத்தப்ப வாங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப வாங்க அப்படின்னப்ப அம்மா புகழ் வா அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் அவனும் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்தாங்க. இந்த நன்றி நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நான் எப்பயுமே அண்ணனோட குடும்பத்தில் ஒரு ஆளாக நான் கடைசி வரையும் இருப்பேன். அந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். லவ் you so much Anna. Thank you thank you thank you.
அப்போ அந்த ஷூட்டிங் நடப்போ சொல்லும் போது வெற்றின்றது உங்க பார்வையில நீங்க என்னன்னு பாக்குறீங்கன்னு சொல்லும் போது அவர் சொன்னாரு, தவிர்க்க முடியாத இடத்துக்கு வருவதுதான் வெற்றின்னாரு. இன்னைக்கு சூரிய அவர்கள் தவிர்க்க முடியாத இடத்திற்கு வந்திருக்கிறார். அவர் பொதுவா சொல்லுவார், எனக்கு வேகமாக ஓடுவதை விட தொடர்ந்து ஓடுவதுதான் முக்கியம்னு சொல்லுவார். இன்னைக்கு
நம்ம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். அப்படி ஒரு விஷயத்த சொல்லி இந்த படம் எடுத்திருக்காங்கன்றது எனக்கு தெரியுது, நம்புகிறேன். இது எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டிய கருத்து. அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். இயக்குனர் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கீங்க, நல்ல கருத்தை எடுத்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டியது, பார்க்க வேண்டிய ஒரு படமாக அந்த படம் வந்திருக்கு, எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்ங்க சார்.
அது YUVAN SHAKAR RAJA இருக்கார். மேலும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம். என் தம்பி புகழ் எப்படி சொன்னானோ, யுவன் சார் இதில் உள்ளே இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதே உண்மை. அதே மாதிரி சமீபத்தில் இப்போ எனக்கு கருடன் படத்தில் பிரதர் ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கேட்ட உடனே அந்த படம் முதல் அங்கேயே வெற்றி அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. கண்டிப்பாக யுவன் சார் இருக்கார், பிஜிஎம் சொல்லவே தேவையில்லை. சீசனுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி இசை இருக்கும். ஆனால் அவர் மட்டும்தான் சீசனே இல்லை, எப்போவுமே அவர் சீசனாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே யுவன் இருந்துக்கிட்டே இருக்கார் மக்கள் மத்தியில். ஸோ விழா நாயகன் யுவன் பிரதருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தம்பி புகழ், அவர் இன்னும் மேல் மேல் மேலும் சினிமாவில் உச்சத்தில் இருப்பான்றல எந்த மாற்றமும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட அவ்வளோ ஒரு திறமை இருக்குது. எப்படி அவன் சொன்னான், காவேரி தான் இருந்து கஷ்டப்பட்டு இங்கேருந்து வளர்ந்து அப்படின்னு சொன்னேன். கடலூர்லேருந்து வந்து இங்கே கிடைக்கிற வேலைகளை பார்த்துட்டு ஹோட்டலில் இலையை எடுத்துட்டு எதிர்த்தாப்புல லாரியெலாம் அன்றைக்கி இங்கே தான் நான் கிரீஸ் அடிப்பேன்னு சொன்னேன். இது எல்லாமே எல்லாமே இங்கே சினிமாவுக்கு நிறையா பேர் ஜெயிச்சவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் தான் அவனும் வந்திருக்கேன், அந்த வகையில் தான் நானும் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன்னு நினைக்கிறேன். அதே தெருவில் தான் நானும் வளர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுரேஷ் சார் சொன்னார், இல்லை சூரியகிட்ட அவ்வளோ பக்குவம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இதுதான் சார் பக்குவம், இங்கேருந்து வந்திருக்கேன் இல்லையா, இது நம்மளால் வர அது ஆட்டோமேட்டிக்காக அது இருக்குன்னு சார், அது இருக்கும். அது அது அந்த இவ்வளோ இடத்துல இந்த கடந்தானே வந்திருக்கும். இந்த பக்குவம் நம்ம சினிமா தான் நம்ம கற்றுக் கொடுத்துன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பமும் நம்ம சினிமா தான் நம்ம கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது எப்போவுமே நம்மகிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அது என் தம்பி புகழ்கிட்ட எப்போவுமே இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க இருக்கிற எல்லா குடும்பத்திலும் அவன் பேர் இருக்குது. நான் அவன் சொல்கிறது என் உரிமையில் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. எல்லா பேர் குடும்பத்துக்குள்ளும் அவன் பேர் இருக்குது. எல்லாரும் அவனுக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. என் குடும்பத்தில் என் பிள்ளைகளும் அவனுக்கு அப்படி ஒரு ஃபேன்ஸ். ஒரு ஒரு சீனில் எனக்கு டைலாக் கம்மியாக இருக்குது, எனக்கு எனக்கு டைலாக் வரலை, எனக்கு ஏதாவது ஒரு லைன் கொடுங்க, இல்லை டைலாக் கொடுத்தா கூட எனக்கு எண்டு பஞ்சு என்னோடய பஞ்சாக இருக்கணும் அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்க்குற இடத்துல அந்த ஒரு சீனில் அஞ்சு நிமிஷம் சீனாக இருந்தாலும் அவனுக்கு டைலாக்கே இல்லாமல் அவனை நடிக்க வைக்கலாம். அவன் ஹோல்ட் பண்ணுவேன் அந்த சீனை. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் அந்த சீனை அவன் பாட்டி அவன் அவன்கிட்ட அவ்வளோ திறமை இருக்குது. சின்ன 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 ரியாக்ஷன்ஸ். நான் அவன் கூட ஒரு ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். சீன் நடிக்கிற ஆக்ஷன் சொல்கிற வரைக்கும் என்கிட்ட வராத பேசாதன்னு நான் சொல்லிடுவேன். தயவுசெய்து பேசாதடா அப்படின்ட்டுவேன். இல்லைடா நான் டக்கு வந்து மிஸ் ஆயிரும் சொன்னால் கேளு, இது சீரியஸ் என்றா சொன்னா கேளுடா தம்பி, கிட்ட வராத பேசாதான்னு குட்டு குட்டு ஒரு விஷயத்த சொல்லி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட நான் பேசிக்கிட்டு கேள்வியை கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க புலிகிட்ட வந்து அவ்வளோ பயமாக இருந்துச்சுண்டு. எப்படா புலியை சமாளிச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், நான் சிங்கம் புலியா நினைவே சமாளிச்சுட்டு இந்த புலியை சமாளிக்க மாட்டேனான்டா.
இப்படி தான் குட்டி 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 அவங்ககிட்ட இருக்கிறப்ப அதை நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ திறமைகள் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உனக்கான வாய்ப்பு இங்கே ஜெயிக்கிறது அப்படின்றத விட நிலைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது முக்கியம், அதை விட நிலைக்கிறது ரொம்ப முக்கியம். அது நீ கவனத்தை எடுத்துக்கிறோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது உனக்கு எப்பவுமே இருக்குது தம்பி. உன்னை சுற்றி அவ்வளோ பேர் இருக்காங்க. விஜய் டிவி தாம்சன் சார் வந்து சொன்னார், அவனை அவனை பற்றி அவ்வளோ சொன்னார். அதுக்கு இவன் பெரிய நன்றி சொன்னா. உண்மைக்கு நானும் இந்த இடத்துல இருந்து நான் அவருக்கு அவருடைய ரசிகனாக நான் சொல்கிறேன், thank you sir. நீங்கள் புகழ மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்கள்லேருந்து காமெடியன்கள்லேருந்து பல நடிகர்களுக்கு பின்னாடி உங்களை மாதிரி ஆள் இருந்திருக்கீங்க, நீங்கள் இருந்திருக்கீங்க. அது பெரிய பெரிய ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானே நிறையா தடவை கேட்பேன், என்னோடய படங்கள் இருக்கின்ற இருக்கிறப்ப நிறையா தடவை நான் முயற்சி பண்ணியிருக்கேன், தாம்சன் சாரை பார்க்கலாமா, அவர்கிட்ட இந்த ஸ்கிரிப்டை கொடுக்கலாமா, அவர் ஒர்க் பண்ணி கொடுப்பார் அப்படின்னு கேட்டிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அவரை சுற்றி அவ்வளோ கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்டா அவர் விஜய் டிவியில் கண்டினியூவாக ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வர முடியாமல் இருந்திருக்கு. இப்பவும் சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம் சார். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சார். இன்னும் நிறையா புகழை, இன்னும் நிறையா அந்த மாதிரி நிறைய ஹீரோக்களை, நிறையா காமெடிகளை நீங்கள் உருவாக்கிட்டே இருங்க சார். கண்டிப்பாக சார், மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir. Suresh அண்ணா, அவர் சார் ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல மனிதர். நான் என்ன சொன்ன காரணத்துக்கு நான் திருப்பி சொல்ல, அவர் இதுக்கு மேலே பல படங்களும் பார்த்துருக்கோம், அவருடைய அணுகுமுறையும் பார்த்துருக்கேன். இந்த படம் சமீபத்தில் அவர்கிட்ட பேசுகிற வாய்ப்பு கிடச்சி. அப்போ இன்னும் ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கதை ஒன்று சொன்னார். ஒரு சர்க்கஸை பற்றி, ஒரு அனிமல்ஸை பற்றி, பேட்ஸ் இருக்கிற பேடு இதுகளை பற்றி சில ஒரு ஸ்டோரி சொன்னார். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக சார் அந்த படமும் மிகப்பெரிய ஒரு படமாக வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அற்புதமாக இருந்துச்சு சார். எங்கள் அண்ணன் முத்துக்கலண்ணே வணக்கம்ண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே. மனோகரா டைலாக் நீங்கள் பேசுனீங்க. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே டைலாக் பேச நான் பார்த்துருக்கேன். இன்னும் நிறையா டைலாக் அஞ்சு நிமிஷம் நான் ஸ்டாப்பாக பேசுகிறாரு. நான் சினிமாவில் ஆரம்ப காலத்துலேருந்து நான் அவரை பார்த்துருக்கேன், அவர் கூட இருந்திருக்கேன். அண்ணன் என்ன நிறைய இடத்துல என்னை கூட்டி போயிருக்காரு. உங்களுக்கு நாங்கள்லாம் கண்டிப்பாக அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் இந்த தமிழ் சினிமாவுக்கு இன்னும் ஒரு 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 நல்ல நடிகன் கண்டிப்பாக கிடைப்பா நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கான சினிமா கண்டிப்பாக உங்களை எப்பவுமே கைவிடாதுன்னு, உங்கள் திறமைக்கான வாய்ப்பு எப்போவுமே இருக்கும்னு கண்டிப்பாக தமிழ் சினிமா ஒரு நல்ல இடம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்னு நம்புறேனே. சார்னு கூப்பிட கஷ்டமாக இருந்தால் தம்பின்னு கூப்பிடுங்கண்ணே, சார்னு கூப்பிடவே வேண்டாம், நான் எதிர்பார்க்கவும் கிடையாதுண்ணே. ஈஸியாக கூப்பிடுங்க, தம்பின்ற வார்த்தை ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்போயுமே உங்களுக்கு நான் தம்பி தானே, இந்த தம்பினே கூப்பிடுங்கண்ணே. இதில் ஒர்க் பண்ணிக்க அத்தனை பேர்த்துக்கும் ராதிகா மாஸ்டர் உங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். டான்ஸ் ஆடுற ஒரு சாங்கை ஈஸியாக நீங்கள் எடுத்துருவீங்க, ஆனால் அது மாண்டேஜ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நான் நினைக்கிறேன். ஏன்டா அதை ரசிக்க வைக்கணும், அதை எல்லாத்துக்கும் பிடிக்க வைக்கணும். அதில் இருந்துச்சு ஹீரோ ஹீரோயின் அப்படி இருந்துச்சு, சின்ன சின்ன குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் அப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் மாஸ்டர். உங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்கிறதுக்கு இல்லை, அப்படி ஒரு ரசிகை நான் சொல்கிறேன் மாஸ்டர். ஓகே, ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர், நல்லா இருந்துச்சு. அவர் நண்பரை பார்க்குறப்ப டக்குன்னு ஆர்கே சுரேஷ் உட்காந்துருக்கா அப்படின்னு நினச்சேன் நான்.
உள்ளேருந்து வரப்ப அப்படியே இருக்காரு. ஆமாம், அவருக்கு பவருக்கு ஒரு ஷாட்டில் பார்த்தேன், புகழை எட்டி உரைச்சிட்டு அவர் ரெண்டு ஸ்டெப் பேக்கில் போயிட்டாரு. என்னடா அந்த கேட்டு விட்ட பவர்னு பவர் பவர் அப்படின்னா, இல்லைடா மாஸ்டர் சொல்லியிருப்பார், கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னு சொல்லியிருப்பார், அதனால அவர் பேக்கில் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. சூப்பராக வச்சிங்க சார் உடம்ப. வாழ்த்துக்கள் வாழ்த்துங்க சார். எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு நல்ல படத்துக்கு வர்றதுக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர்கள் அதுதான் ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கடினமாக இருக்கு. படம் யார் வேணாலும் எடுக்கலாம். படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அந்த தேட்டருக்கு வர்றதுக்கு அவ்வளோ போராட்டமாக இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு கடைசி வரைக்கும் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை கேட்டு கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கங்க. கண்டிப்பாக மக்கள் மத்தியில் கொண்டு இந்த படத்தை நல்ல நம்ம சேர்த்துருவீங்கன்றது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். வாழ்த்துக்கள். இல்லை ஒர்க் பண்ண அத்தனை எடிட் பிரதர் ஹீரோயின்ஸ் உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்லி இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேர்க்க போகிற உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. எல்லாத்தையும் விட நாயகன், விழா நாயகன், என்றும் நாயகன் எங்கள் அண்ணன் நிகில்முறை அண்ணன் இருக்கார். அவர் இல்லாத இடம் சிறக்காது. இல்லை உண்மைக்கு அவரை பற்றி நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஏன்டா அவர்கிட்ட ஒன்று பிடிச்சாண்டா சூப்பர் ஸ்டாருக்கு வேலை செஞ்சாலும் கீழே இருக்க சூரிக்கா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் வேலை செய்வார் அவர். அவர் பாகுபாடு பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதான். அது அது இப்போ இப்போ பார்த்தீங்களா வந்ததுலேருந்து அவன் வந்து என்னை ஒரு தடவை தான் கூப்பிட்டான் புகழ். நேற்று ரெண்டு தடவை சரிடா தம்பி வந்திருந்தான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த நம்புற மனுஷன் அவன் அப்படி இங்கே மாட்டி விட்டான். என் நம்பர் அன்னைக்கு இருக்குது. சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பிச்சாருங்க. ஒரு நூறு ஃபோன் பண்ணியிருப்பார். உண்மைதான். அண்ணே நான் வந்துட்டுன்னு சொல்லிட்டேன். இல்லை கிளம்பிட்டீங்களா? எங்கே கிளம்பிட்டீங்க? இங்கே டைஸாக இருந்து கிளம்புனேன். ஓகே கட்டு திருப்பி ரெண்டு நிமிஷம் அண்ணே வந்துட்டீங்களா? வந்துட்டேனே வந்துட்டேன். அவ்வளோ பொண்ணு வர்றதுக்குள்ள ரெடி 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 வாங்க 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 வாங்க. உண்மைக்கே இப்படி ஒரு அற்புதமான ஒர்க்கர்ஸ் எனக்கு தெரிஞ்சு பார்க்கவே முடியாது. ஆனால் அவர் கூப்பிட்றப்ப அது ஒரு அன்பாக இருக்கும். எல்லா தெரிஞ்சு எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா அந்த